அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நிலவும் மழையுடனான வானிலையில் இன்று சிறிய அதிகரிப்பு ஏற்படலாம் என எதிர்வு கூறல். அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கும் போது சர்வதேச நாணய நிதிய கடன் உடன்படிக்கைக்கு அமைவாகவே செயற்பட வேண்டும் என அமைச்சர் பந்துல குணவர்தன வலியுறுத்தல். சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாவது கடன் தவணைக்கான கலந்துரையாடல் நாளை. பாகிஸ்தானில் இடம்பெற்ற குண்டு தாக்குதலில் ஏழு ராணுவ வீரர்கள் உயிரிழப்பு. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கும் போது யார் அரசாங்கத்தை நிர்வகித்தாலும் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொள்ளப்பட வேண்டிய கடன் உடன்படிக்கைக்கு அமைவாகவே செயற்பட வேண்டும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் கலாநிதி பந்துல குணவர்தன தெரிவித்தார். இந்த உடன்படிக்கைகளின்படி செயற்பட போகிறார்களா இல்லையா என்பது ஆட்சிக்கு வர எதிர்பார்க்கும் தரப்பினர் நாட்டுக்கு தெரிவிக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
මේ වර්ෂයේ අනිවාර්යෙන් ජනාධිපතිවරණයක් පැවැත්වෙන නිසා මේ වර්ෂයේ අගට හෝ ලබන වර්ෂයේ මුල අවරයක් කවුරුන් ජනාධිපති වෙලා හිටියත් කවුරුන් ආණ්ඩුවක් ගත්තත් ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල සමග අපි හදලා තියෙන දෙදහස් විසිඅට දක්වා ණය ගිවිසුමේ ප්‍රකාර යටතේ කටයුතු කරන්න අවශ්‍යයි.
சர்வதேச ஒத்துழைப்பை எதிர்பார்க்காத எந்த ஒருவருக்கு நாட்டின் எதிர்கால வரவு செலவு திட்டத்திற்கு வேறு மாற்று வழி கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டளவில் வெளிநாட்டு வள இடைவெளி சர்வதேச பரிவர்த்தனைகளுக்கு போதுமானதாக அமையாது. இதற்காக ஐந்தாயிரத்து பதினெட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் தேவைப்படும்.
ඒ අනුව දෙදහස් විසිපහ වර්ෂයේදී රට පවත්වාගෙන යාම සඳහා ආයාස කරන්න ඕනේ ගෙවල්.
அடுத்த வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கும் எந்த அரசாங்கமும் இந்த நிதியை ஈடு செய்ய வேண்டும். இதற்காக சர்வதேச நாணய நிதியம் அறுநூற்றி அறுபத்தி மூன்று மில்லியன் டாலர்களை நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் வழங்க இணங்கியுள்ளது.
සංකල්පනය අනුව පරමාර්ථ දෙදහස් විසිපහ වර්ෂය ලබන විට බාහිර විදේශ සම්පත් පරතර ජාත්‍යන්තරගත වෙළඳ පොළක් අපිට මදි වෙනවා.
இதன்போது வரவு செலவு திட்ட பற்றாக்குறை ஈடு செய்ய சர்வதேச நாணய நிதியம் எழுநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்குவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளது.
ඇමරිකානු ඩොලර් මිලියන පන්දාස් දාඅටක් බිලියන පහක්.
அத்துடன் உலக வங்கி நானூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களையும் ஆசிய அபிவிருத்தி வங்கி முன்னூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களையும் வழங்குவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளது.
මේ පියව ගැනීම සඳහා විස්තීර්ණ ණය ගිවිසුම් මේ විදිහට තමයි ලංකා ආණ්ඩුව එකඟ වෙලා.
வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பின் கீழ் மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் கடன் நிவாரணம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල එකඟ වෙලා තියෙනවා මිලියන හයසිය හැට තුනක් ලංකාවට දෙන්න. දෙදහස් අමාරුවෙන් කළමනාකරණය කරගත යුතු දෙයක්. ඒ නිසා සියලුම
சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாவது கடன் தவணைக்கான கலந்துரையாடல் நாளை ஆரம்பிக்கப்படவுள்ளது.
இலங்கைக்கான மூன்றாம் தவணை கடன் தொகையை வழங்குவது தொடர்பில் நாளை கூடவுள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதன்போது இலங்கையின் பொருளாதார கொள்கைகள் மற்றும் பொருளாதார மறுசீரமைப்பு குறித்து கவனம் செலுத்தப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். மூன்றாவது தவணைக்கான வெற்றிகரமான மீளாய்வு அனைத்து நாடுகளினதும் ஆதரவை எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மூன்றாவது தவணையாக சர்வதேச நாணய நிதியத்தினால் முன்னூற்றி முப்பது மில்லியன் அமெரிக்க டாலர் கடனுதவி வழங்கப்பட உள்ளது.
அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்கத்தினர் கொழும்பில் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்தனர்.
தற்போது ஆசிரியர், அதிபர்கள், ஆசிரியர் ஆலோசகர்கள் எல்லா எல்லாத்தையும் சம்பள அதிகரிப்பதற்கான நாங்கள் போராட்டம் ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த போராட்டத்துல வருகிற பன்னெண்டாம் தேதி இலங்கையில சகல கல்வி வலயங்கள் முன்னாலும் நாங்க பாரிய ஆர்ப்பாட்ட செயற்பாடு நாங்கள் தயாரிச்சிட்டோம். வருகிற பன்னெண்டாம் தேதி சம்பள அதிகரிப்பு வழங்க இல்லாட்டி வருகிற இருபத்தி ஆறாம் தேதி நாங்க நாடளாத ரீதியாக நாங்க எல்லோரும் சுயநலிவு போட்டு எல்லோரும் நாங்க கொழும்புக்கு அழைச்சிருக்கிறோம். அதனால நாங்க சொல்றோம், எங்களுக்கு இந்த வருஷமே எங்களை சம்பள அதிகரிப்புக்கான தீர்மானம் கொடுக்க வேண்டும். இது சம்பந்தமாக கமிட்டிஸ் எல்லாம் எடுத்திருக்குது, எல்லா தீர்மானங்களும் எடுத்திருக்குது, ஆனால் நடவடிக்கை இல்லை. அது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுதான் எங்கட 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 எங்களோட செயல்பாடு. இது நாங்க அடுத்த வருஷம் மட்டும் நாங்க பார்த்துக்கிட்டு நாங்க தயாரா இல்லை. நாங்க உடனே நாங்க எல்லா பாடசாலையும் ஒன்னா சேர்த்து ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கம் ஒன்றியம் என்கிற வகையில் எங்களோட போராட்டங்கள் நாங்க முன்னெடுப்போம்.
தேசிய மக்கள் சக்தியின் வர்த்தக பிரச்சார கூட்டம் அனுராதபுரத்தில் நடைபெற்றது. தேசிய நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் சுனில் ஹந்துநிதி ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
ඔබ දන්නවා ජනාධිපතිවරණ මීට කලින් අපේ රටේ තියලා තියෙන්නේ
உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தலை முன்னரே நடத்தியுள்ளனர், பிற்போடவில்லை. அதே போன்றுதான் அரசியலமைப்பின்படி ஜனாதிபதி தேர்தலை பிற்போடவும் முடியாது. அரசியலமைப்பின்படி ஜனாதிபதிக்கு மேலே ஒருவர் இல்லை, அதனால் பிற்போட முடியாது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவருக்கு மக்களால் கிடைத்த ஆணையால் அந்த ஆசனத்தில் அமரவில்லை அல்லவா? ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு பின்னர் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வேட்பாளர்களை அறிவிக்கும் செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியும். செப்டம்பர் பதினேழுக்கும் அக்டோபர் பதினேழுக்கும் இடையில் தேர்தலை நடாத்த வேண்டும். அவர்கள் தேர்தலுக்கு அச்சமடைந்துள்ளனர்.
බය වෙලා තියෙන නිසා.
சட்டமா அதிபருக்கு சேவை நீடிப்பு வழங்குவதற்காக ஜனாதிபதி முன்வைத்துள்ள பரிந்துரைக்கு அனுமதி வழங்குவதற்காக நேற்று கூடிய அரசியலமைப்பு பேரவை மேலும் கால அவகாசம் எடுத்துக்கொள்ள தீர்மானித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பான சில சட்ட ரீதியான சிக்கல்கள் தீர்க்கப்படாமையினால் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த சட்ட நிலைமைகள் தொடர்பில் தெளிவுபடுத்தலை பெற்றுக் கொண்டதன் பின்னர் இந்த விடயம் தொடர்பில் மீண்டும் ஆராயப்பட உள்ளதாக அரசியலமைப்பு பேரவையின் தலைவர் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்னத்துக்கு ஆறு மாத காலம் சேவை நீடிப்பு வழங்குவதற்கு ஜனாதிபதி அண்மையில் பரிந்துரைத்தார். சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்தினம் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி ஓய்வு பெறவுள்ள நிலையில் இந்த பரிந்துரை முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சில துறையின் தொழிற்சங்கத்தினர் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பொறியியலாளர் சங்கத்தினரால் ஆரம்பிக்கப்பட்ட தொழிற்சங்க நடவடிக்கையும் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றது. இதற்கிணங்க கிராமிய வீதி மற்றும் கிராமங்களின் பாலங்கள் நிர்மாணிக்கும் பணிகளிலிருந்து தமது உறுப்பினர்கள் விலகியுள்ளதாக சங்கத்தின் தலைவர் ஹேமச்சந்திர குணசிங்க தெரிவித்துள்ளார். இன்று முதல் சுகயீன விடுமுறை போராட்டத்தை தொடர்ச்சியாக முன்னெடுக்க உள்ளதாக அரசு நில அளவையாளர் சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். நில அளவை நடவடிக்கைகள் தனியாருக்கு வழங்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சங்கத்தின் தலைவர் துமிந்த உந்துகொட தெரிவித்துள்ளார். அத்துடன் நில அளவையாளர்களுக்கு வழங்கப்பட்ட மேலதிக கொடுப்பனவுகளும் அதிகரிக்கப்படவில்லை எனவும் நில அளவையாளர்களுக்கான போக்குவரத்து மற்றும் தங்குமிட வசதிகளில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் குறித்து இதுவரை தீர்வு வழங்கப்படவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணிப்பகிஷ்கரிப்பு இன்று நாற்பதாவது நாளாக முன்னெடுக்கப்படுகின்றது. தற்போது நிலவும் மழையுடனான வானிலையில் இன்று சிறிய அதிகரிப்பு ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமு மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களின் காற்றின் வேகம் அதிகரித்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய காங்கேசன்துறை முதல் மன்னார் ஊடாக கற்பிட்டி வரையிலும், ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிரதேசங்களிலும் காற்றின் வேகம் மணித்தியாலத்துக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரித்து காணப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பொத்துவில் முதல் மட்டக்களப்பு வரையிலான கடற்பிரதேசங்களில் காற்றின் வேகம் மணித்தியாலத்துக்கு அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரித்து காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த கடற்பிராந்தியங்களில் அவ்வப்போது கொந்தளிப்பான நிலை காணப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் குறித்த கடற்பிராந்தியங்கள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு மீனவர்களுக்கும் கடற்சார் ஊழியர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடந்த நாட்களில் பெய்த மழையினால் யாழ்ப்பாணம் வேலணை மண்கும்பான் முருங்கை செய்கையாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் வேலணை மண்கும்பான் பகுதியில் முருங்கை செய்கையே பிரதான வாழ்வாதார செய்கையாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் முருங்கை செய்கை முன்னெடுக்கப்பட்டாலும் அண்மையில் பெய்த மழையினால் தாம் பாதிக்கப்பட்டுள்ளதாக முருங்கை செய்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஏனைய வருடங்களில் பெறும் அறுவடையில் இம்முறை பாதி அளவை பெற்றுக்கொள்ள முடிந்துள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிடுகின்றனர்.
விட்டுட்டு வர இந்த மழை செய்த வேலையால் இந்த இயற்கை நிலத்தை தான் எங்களோட காயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். முருங்கன் காயிலெல்லாம் உழவு பழுதாகி போயிட்டு எல்லாமே பிடுங்கி எறிய வேண்டிய நிலை. பூ இந்த தாக்கங்களை பாருங்கள், எல்லாம் கருகி இந்த பூ குத்தி பூச்சி தாக்கங்கள் கூட. அதே நேரம் எங்களோட முருங்கைகள் எல்லாம் மழை நீரத்தன்மை கூட அடியாக பழுத்து அது இந்த என்ன சொல்வது என்று சொன்னால் இந்த இந்த போகத்துக்குரிய வருவாயங்களை விவசாயிகள் இழந்திருக்கிறார்கள் தான் சொல்ல வேண்டும்.
அப்போ இந்த முறை இந்த மழை வந்து குழப்பி போட்டுது. மழை வந்து குழப்பின காரணம் என்னென்னா, எங்களுக்கு சித்திரை வைகாசியில் மழை வந்தால் அந்த டைமில் எங்களுக்கு பூக்கிற டைம். அந்த டைமில் மழை வந்து என்னத்தால எங்களுக்கு பூவெல்லாம் கொட்டுப்பட்டு முருங்கைக்கு நோயெல்லாம் வந்து பூச்சி பிடிச்சி சரியான அழிவு எங்களுக்கு. அதால் அழிவால் எங்களுக்கு பின்னுக்கு செய்கிறது மீண்டு வர இல்லாமல் இருக்க காரணத்தால் சரியான இழப்பாக இருக்குது. எங்களுக்கு செய்கிறதெல்லாம் பெரிய கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இனி பூத்து அது வாரன்னு சொன்னால் பூத்து வரக்குள்ளே அடுத்த மழை வந்து வேண்டாம், அதுவும் பெரிய இழப்பாகும். இப்போ அதை நம்பி தான் நாங்கள் வீட்டு ஜீவியாக போய் கொண்டிருக்கோம்.
ஜம்மு மற்றும் காஷ்மீரில் நடத்தப்பட்ட தாக்குதலின் பயங்கரவாதிகளை பிடிக்க டிரான்களை பயன்படுத்தி தேடுதல் நடவடிக்கை ஆரம்பம். தேசிய புலனாய்வு பிரிவும் விசாரணையில் இணைந்துள்ளது. பாகிஸ்தானில் இடம்பெற்ற குண்டு தாக்குதலில் ஏழு ராணுவ வீரர்கள் உயிரிழப்பு. நாற்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க பெண்ணை விழுங்கிய மலைப்பாம்பு. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. ஜம்மு மற்றும் காஷ்மீரின் ரீஷி நகரின் யாத்திரிகளை ஏற்றி சென்ற பஸ்ஸை இலக்கு வைத்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டதுடன் குறித்த தாக்குதலில் பத்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் முப்பத்து மூன்று பேர் காயமடைந்தனர். ஜம்மு காஷ்மீரின் ரியாஷி மாவட்டத்தில் உள்ள ஷீவ்கோரி சிவன் கோயிலின் வழிபாடுகளை மேற்கொண்டு மீள திரும்பிய யாத்திரிகள் பயணித்த பஸ் மீதே தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் தொடர்புடைய பயங்கரவாதிகளை பிடிக்க டிரான்களின் உதவியுடன் தேடுதல் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த பயங்கரவாத தாக்குதலுக்காக தேசிய புலனாய்வு பிரிவு விசாரணையில் இணைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த பின்புலத்தில் தாக்குதல் நடத்தப்பட்ட ஜம்மு காஷ்மீர் பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே தாக்குதலை நடத்திய பயங்கரவாதிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என பாரத பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருந்தார். தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இழப்பீட்டை வழங்குமாறும் காயமடைந்தவர்களுக்கான சிகிச்சைகளை வழங்குமாறும் அவர் அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானின் அண்மைய காலமாக பயங்கரவாத தாக்குதல் அதிகரித்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனை கட்டுப்படுத்த அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் ராணுவ முகாம் மற்றும் போலீஸ் நிலையங்கள் மீது பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்படுவதாக அந்நாட்டு செய்திகள் குறிப்பிடுகின்றன. இதனிடையே கைபர் பக்தும்பா மாகாணத்தின் ராணுவத்தினர் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது குறித்த வாகனத்தின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது அந்த வாகனத்தில் பொருத்தப்பட்டிருந்த குண்டு வெடித்து சிதறியுள்ளதாக சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன. இதில் ராணுவ வீரர்கள் ஏழு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். இதுவரை எந்தவொரு பயங்கரவாத அமைப்பும் இதற்கு பொறுப்பேற்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே குறித்த சம்பவத்துக்கு பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளார்.
இந்தோனேஷியாவின் நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க பெண்ணொருவரை பதினாறு அடி நீளமுள்ள மலைப்பாம்பு விழுங்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தோனேஷியாவில் உள்ள கலைப கிராமத்தில் வசித்து வந்த நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க பெண்ணொருவர் கடந்த மூன்று நாட்களாக காணாமற் போயுள்ளார். இதனால் அவரது உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் இணைந்து தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த பகுதியில் பெண்ணின் உடைமைகளை கண்டறிந்த கிராம மக்கள் தேடுதல் நடவடிக்கையை தீவிரப்படுத்தியுள்ளனர். இதன்போது பதினாறு அடி நீளம் கொண்ட மலைப்பாம்பு ஒன்று பெரிய வயிற்றுடன் இருப்பதை கிராம மக்கள் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளனர். அந்நாட்டின் வனஜீவராசிகளின் உதவியுடன் மலைப்பாம்பின் வயிற்றை கிழித்து பார்த்தபோது குறித்த பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இதனிடையே கடந்த சில நாட்களாக இந்தோனேஷியாவில் இவ்வாறான சம்பவத்தினால் பலர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு செய்திகள் குறிப்பிடுகின்றன. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.